அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடலின் கடவுள் வாழ்த்து. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் நுங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. விளக்கம்: அழகான முகத்தினை உடைய மாணிக்கம் போன்ற விநாயகப் பெருமானே, நல்ல பசுவின் பாலும் தெரிந்த சுவை தேனும் இனிக்கின்ற வெல்லப்பாகும் பருப்பும் ஆகிய இந்த நான்கு பொருட்களையும் ஒன்றாக கலந்து அடியேனாகிய நான் தங்களுக்கு படைப்பேன். முச்சங்கங்களால் வளர்க்கப்பெற்ற உலகம் போற்றும் உன்னதமான முத்தமிழை அடியேனுக்கு தந்து அருள்வாயாக என்று ஔவையார் இறைவனிடம் கேட்கிறார். நல்வழி பாடலின் முதல் பாடல். அறமே செய்க. புண்ணியமாம் பாவம் போம் போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள் எண்ணுங்கால் ஈது ஒழிய வேறில்லை எச்சமயத்தோர் சொல்லும் தீது ஒழிய நன்மை செயல். விளக்கம்: அறம் நல்ல காரியம் செய்யத்தக்கதாகும். பாவ காரியங்கள் ஒழிக்கத்தக்கதாகும். ஒருவர் முற்பிறவியில் செய்த புண்ணிய பாவமே இந்த உலகில் பிறந்தவர்க்கு இன்பத் துன்பங்களை அனுபவிக்கும்படி அவர் சேர்த்து வைத்து கொள்ளும் பொருள்களாகும். எண்ணுங்கால் நினைத்து பார்க்கும்போது பல்வேறு சமயத்தவர்கள் சொல்வதும் இதுவே அன்றி வேறு ஒன்றும் இல்லை. எனவே மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் பாவக்காரியங்களை செய்யாமல் நல்லதே செய்க என்று ஔவையாரின் நல்வழி பாடல் விளக்கம் இப்படி கூறுகிறது. நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.